ஐயோ பார்த்தா வாடகை கேட்காம விட மாட்டானே. சரியான
அண்ணாத்த அண்ணாத்த, ஏன் ஒழிற?
ஏன்டா கூவுற? பிச்சைக்காரன் காதுல உயிர்ந்துரு போகுது.
எந்த பிச்சைக்காரன்?
இதோ பாரு.
ஏதாவது தர்மம் பண்ணியா, உனக்கு புள்ள குட்டி பிறந்தா நல்ல காலோட பிறக்கியா. ஒரு பைசாவா? யோ இங்க வா. ஆமா, இந்த ஒரு பைசாக்கு என்ன வாங்குறதுன்னு போட்டு போன நீ?
ஏன் பிச்சைக்காரனுக்கு ஒரு பைசா போறாத?
ஒரு பைசா போதுமா? இந்த பைசாவெல்லாம் நாங்க தொடரவே இல்லையா. ஆமா, எங்க சங்கத்துல இருந்து ஒரு அறிக்கை வெளியிட்டோமே, நீ அதை படிக்கலையா?
அறிக்கையா?
ஆமா, 5 பைசா குறைஞ்சு நாங்க பிச்சை எடுக்கிறது இல்ல. இந்த உன் பைசா எடுத்துருப்பா. ஒரு பைசா போடுறதுக்கு பேண்ட போட்டுட்டு வெளியில வந்துட்ட நீ எல்லாம். கூலிங் கிளாஸ், கையில பைய வேற. வாடா.
படா திமிரு பிடிச்சவனா இருப்பான் போல் இருக்க. அண்ணாத்த, இவனை பார்த்து ஏன் ஓயிற? அண்ணாத்த அண்ணாத்த,
உனக்கு மூளை இருக்காயா? நீ என்ன சோத்தத்தையா இல்ல வைக்கல தின்றியா? நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு, நல்ல மனுஷனுக்கு ஒரு வார்த்தை. மனுஷனா இருந்தா ஈவேறக்க வேணியா?
யோ, நான் கையில வச்சுக்கிட்டா கொடுக்க மாட்டேன்னு சொல்றேன்.
அப்படின்னா நாங்க எப்படியா சாப்பிடுறது? அறிவு வேண்டாம்.
யோ, நானும் அப்ப பிடிச்சு கவனிச்சுக்கிட்டு இருக்கிறேன். அந்த ஆளு வெளியூர் போல இருக்கு, கையில காசு வேற இல்லைங்கிறான். அவனை போய் சோற தின்னியா வைக்கல தின்னியா அப்படின்னு மிரட்டிக்கிட்டு இருக்கிறியா, என்ன சமாச்சாரம்?
சார், உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது, நீங்க போங்க சார்.
அட உனக்கு தான் ஒண்ணும் தெரியாது. இந்த மாதிரி கூனு குருடு நொண்டி பசங்களுக்கு எப்பவுமே வாய் கொழுப்பு வாய் திமிரு கொஞ்சம் அதிகம். அதனாலதான் ஆண்டவனா பார்த்து ரெண்டு காலம் விளங்காம பண்ணிருக்கான்.
என்ன சொன்ன என்ன சொன்ன என்னையா சொன்ன?
கொஞ்சம் ரெண்டு காலம் அப்படியே இருக்குது. அப்போ ஜனங்களை ஏமாத்தி நீ பிச்சை எடுக்கிற.
யார் யா ஏமாற சொன்ன? நான் இந்த வண்டியை தள்ளிக்கிட்டு வந்து ஐயா ஐயான்னு அவன் அவன் 5 10 2 3 போட்டாங்களே தவிர, ஏண்டா உனக்கு என்னடா ஆச்சு, ஏண்டா பிச்சை எடுக்கிற, காலு இருக்கா இல்லையா எவனாவது கேட்டானுங்களா? அவன் அவன் துட்ட போட்டானுங்க. நான் சேர்த்து வச்சு தஞ்சாவூர் ஜில்லால 5 ஏக்கர் நிலம் வாங்கியிருக்கிறேன். 2 டாக்ஸி சொந்தமா ஓடுது எனக்கு, தெரியுமா உனக்கு?
அட படுபாவி, இவ்வளவு வசதி இருந்துமா அந்த ஆளுகிட்ட போய் பிச்சை கேக்குற நீ?
அடச்சாய், பிச்சைக்காரன்ட்ட போய் எவையா பிச்சை எடுப்பான்?
என்னையா சொல்ற நீ?
100க்கு 10 ரூபா வட்டின்னு 2000 ரூபாய் இந்த ஆளு என்கிட்ட கடன் வாங்கியிருக்கிறார். 6 மாசமா அசலும் வரல வட்டியும் வரல. இன்னைக்கு தான் மாட்டீங்கன்னா.
யோ, போய் போய் இந்த பிச்சைக்காரங்கிட்ட நீ கடை வாங்கணும்.
பணமே இவங்க தானே சார் இருக்கு.
என்னையா பெருசா பேசுற? அந்த ஒருத்தன் போறான் பாரு, தர்மம் தலைகாக்கும் நினைச்சுக்கிட்டு பஸ்ஸுக்கு வச்சிருந்த 10 பைசாவை என்கிட்ட போட்டுட்டு அவன் நடந்து போறான்.
அடச்சி வாய முடியா. அந்த மாதிரி இறக்க குணம் எங்களுக்கு இருக்கிறதுனாலதான் உன்ன மாதிரி பிச்சைக்காரங்க எல்லாம் வசதி ஆயிட்டீங்க.
இவர் பாரி வள்ளலு, அங்கங்க தேர நிறுத்திட்டு வந்துருவாரு. பிச்சைக்காரன் பிச்சைக்காரன் பேசாத. எங்க சங்கத்துல முடிவெடுத்து நின்னு எலெக்ஷன்ல ஜெயிச்சு காமிச்சா தான் எங்க அருமை உனக்கு புரியும்.
என்னது என்னது என்னது, நீங்க எலெக்ஷன்ல ஜெயிக்க போறீங்களா?
அட ஏயா, ஜனங்க ஓட்ட வச்சுட்டு எங்க போறேன்னு தெரியாம அலையறாங்க. எங்களுக்கு போட்டா நாங்களும் ஜெயிச்சிருவோம். நீ உன் வேலையை பாத்துட்டு போ. இந்தா உன் புள்ளைக்கு வேலைக்காக சிபாரிசு லெட்டர் கேட்டு என் வீட்டு வாசல்ல வந்து நிக்க போற பாரு.
அடச்சி, நீ எனக்கு ரெக்கமெண்டேஷனா?
அடச்சை, எங்கடா நழுவுற? வட்டியும் முதலும் வரல, சாயந்தரம் ஊட்டாண்ட வந்துடுவேன். ஆமா.
கையெடுத்து கும்பிடுறேன், நீ அங்க வரவேணா, நானே கொண்டாந்து கொடுத்துறேன்.
சரிதான் போ. ராஜா போலாமாடா?
சரி போலாம்.
ஐயா மகராசா,
என்னப்பா ரூட்டை மாத்தி போற?
சார், அந்த பிச்சைக்காரனுக்கு ஒரு வாரமா வாடகை கொடுக்கல சார், துரத்திக்கினே இருக்கிறான்.
அவ்வளவு வசதியா இருக்கிறான் அண்ணா சார். ஏவிஎம் ராஜேஸ்வரி தியேட்டர்ல ஒரு இங்கிலீஷ் படம் போகுதான். அதுல ஒரு சீனு 10 நிமிஷம் துணியே இல்லாத.
ஏண்டா அறிவு கட்டவனே, இத முன்னாடியே சொன்னானடா. சரி வா, நேரா சைனீஸ் ரெஸ்டாரண்ட்ல போய் சாப்பிட்டுட்டு ட்ரெஸ் பண்ணிட்டு சினிமாக்கு போலாம்.
ஆட்டோ
ஆட்டோ வேணாடா, டாக்ஸி கூப்பிடுற.
டாக்ஸி.